மீடிய நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் ஒன்பதாம் தேதி நான் ஒரு வீடியோ போட்டு ஒரு விண்ணப்பத்தை முன் வச்சேன் சீமன் அவர்களை தயவு செஞ்சு எங்கிட்ட பேச சொல்லுங்க இன்னைக்கு மார்ச் அஞ்சாம் தேதி ஒரு பொண்ணு மாடியில் போய் எவ்வளோ ஒரு மன அழுத்தம் ஆயிருந்தா வந்து அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பா இல்லையா ஆனால் ஒரு பொண்ணு அந்த மாதிரி போடும்போது கூட பரவாயில்ல சாவிட்டும் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் விடுறா அப்படின்னா நான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன் ஓகே ரெண்டாயிரத்தி எட்டில் எங்கள் அக்காவோட பிரச்சனைக்காக தான் நாங்கள் சீமான்கிட்ட போனது அப்போ சீமானுக்கு திருமணம் ஆயிருக்கல என்னை திருமணம் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு என் கூட மூணு வருஷம் குடும்பம் நடத்தி என் வாழ்க்கையை சீரழிச்சு ரகசியமாக எனக்கூட திருமணமும் பண்ணி அதை அதை வெளியில் சொல்லாமல் தலைவர் பிரபாகரன் அவர்களை வந்து சொல்லி சொல்லி என்னை ஏமாற்றி எல்லா எல்லாத்தையும் நாசம் பண்ணார் அதுக்கப்புறம் இவருக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு என்னை அப்படியே நடுரோட்ல விட்டுட்டு போனாரு சரி என்னை வாழ விடுவாரான்னு பார்த்தா தமிழ்நாட்டில் எனக்கு விபச்சாரின்ற பட்டம் கட்டிவிட்டு ம் என்னை அசிங்கப்படுத்தி யார் உதவி பண்ண வந்தாலும் என்னை கொச்ச கொச்சையாக என்னை பேசி போன வருஷம் மார்ச்சுக்கு சீமானுக்கு வந்தபோது திமுக காரங்க முன்னாடி என் மானம் போகுது அதனால் அவளை என்னை பற்றி பேச வேணான்னு சொல்லு நான் அவளை காப்பாற்றுறேன்னு சொல்லு நான் தானே அவளோட புருஷன் அப்படின்னு சொல்லி மாதம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி மதரசையில் வச்சு டீலிங் பேசி அவர் எல்லாம் சொன்னார் சரி எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு இன்னைக்கு என்னமோ கல்வெளி தான் என்னமோ தன்னோட பெரிய மாதிரி டிராமா போடுறாரு இல்லையா தினம் என்கிட்ட வீடியோஸ் வாங்கின்னு மார்ச்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் சீமான் பண்ண அட்டோழியும் இருக்கு இல்லையா அது ஒன்னு ரெண்டு கிடையாது அதனால தான் நான் கதறிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் இப்போ கர்நாடகால என்னால வாழ முடியல அப்படின்னு நான் சொன்னா கூட பா பரவாயில்ல நீ கர்நாடகாவில் சாவு அப்படின்னு விடுறாருன்னா அடுத்ததான் அதுதான் வந்து நடக்க போகுது ஓகேயா இதுதான் கடைசி வீடியோ தமிழ்நாட்டுக்கு இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு கர்நாடகா உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க நான் எப்படி செத்தேன்னு சொல்லிவிட்டு ம் கர்நாடகாவுக்கு வந்து எல்லாம் விளக்கிட்டு என்ற நடிகர் கூடலாம் என்னை சேர்த்து வச்சு பேசி என்னை ரொம்ப கொச்சப்படுத்தி ரொம்ப மன அழுத்தம் கொடுத்து கர்நாடகாவில் போடணுன்றதுக்காக என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணி அமிச்சாரு அதனால்தான் நான் இந்த முடிவு எடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என் உயிரை வந்து நான் முடிச்சுட்டு அந்த நியூஸ் ஒஃபிஷியலாக அவங்களுக்கு கர்நாடகா கொடுப்பாங்க கர்நாடகாவிலேருந்து சீமானுக்கு அப்புறம் அழைப்பு வரும் என்னோடய மரணத்தை பற்றி என்னன்னு வந்து ஆன்சர் கொடுக்க சொல்லி வந்து கொடுக்க சொல்லுங்கள் ஓகேயா இதான் கடைசி வீடியோ தமிழ்நாடு மீடியாவுக்கு தமிழ்நாடு மக்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன் ஓகே என்னோட மரணம் உங்கள் எல்லார் மனசுலயும் சீமான நாம் தமிழ் கட்சி என்ன அப்படின்னு நல்லா புரிய வச்சிரும் அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒருத்த வந்து தமிழ்நாட்டுக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க ஓகே உங்கள் எல்லாரோட அன்புக்கும் உங்கள் எல்லாரோட ஆதரவுக்கும் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் வணக்கம்